யூபிஎஸ்சி அண்ட் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்ல பாஸ் பண்ணி எப்படியாவது கவர்மெண்ட் ஜாப்ல ஜாயின் பண்ணிடணும்ன்றது உங்களோட ட்ரீமா? அப்ப அதுக்கு ரொம்ப ஈஸியா ட்ரைன் பண்றாங்க நம்ம பி கே மலைச்சாமி. நம்ம பி கே மலைச்சாமி ஐஏஎஸ் அகாடமில ரொம்ப ரொம்ப கம்மியான fees, daily classes, weekend classes, அப்புறம் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஸ்டாஃப்ஸ். இவங்களோட கோச்சிங்ல மாடல் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி நமக்கு எக்ஸாம் ஃபியர் அப்படின்றது கொஞ்சம் கூட இல்லாம ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா நம்ம யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு பயிற்சி அளிக்கிறாங்க நம்ம மலைச்சாமி ஐஏஎஸ் அகாடமி. வேம்பார், சாயல்குடி, விளாத்திக்குளம் ஆகிய இடங்கள்ல செயல்பட்டு இருக்கிற நம்ம பி கே மலைச்சாமி ஐஏஎஸ் அகாடமி கூடிய சீக்கிரத்துல ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடியிலையும் செயல்பட இருக்கு. இது பத்தின மேலும் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உடனே ஸ்கிரீன்ல தெரியுற nine zero eight zero three nine four nine two five அப்படின்ற நம்பருக்கோ இல்ல nine seven eight nine three double eight four one two அப்படின்ற செல்போன் நம்பருக்கோ உடனே கால் பண்ணுங்க.
வணக்கம். Dina Thagaval செய்திகள். உலக சாதனை படைக்க உத்திரமேரூரில் ஆண்டாள் வேடம் அணிந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் திருப்பாவை பாசுரம் பாடல்களுக்கு ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் நடனமாடி அசத்தியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் அருள்மிகு ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் கோவில் அருகே மார்கழி மாதத்தை முன்னிட்டு உலக சாதனை நிகழ்ச்சிக்காக ஸ்ரீ நடராஜா நாட்டியாலயா சார்பில் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்ற திருப்பாவை பாசுரம் பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் துவங்கி வைத்தார். Jackie book of world record நிறுவனத்தினர் முன் மாணவிகள் ஆண்டாள் வேடம் அணிந்து திருப்பாவை பாசுரம் முப்பது பாடல்களுக்கு ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் நடனமாடி புதிய உலக சாதனை படைத்தனர். அதனைத் தொடர்ந்து Jackie book of world record நிர்வாகிகள் உலக சாதனை படைத்த மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பரதநாட்டிய கலைக்குழுவினர், மாணவிகளின் பெற்றோர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு மாணவிகளின் நடனங்களை கண்டு ரசித்தனர்.